வணக்கம் நண்பர்கள். திமுக ஆதரவாளர்களால் அப்பாவிகளுடைய கிட்னி திருடப்பட்டிருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குற நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் அப்பப்போ போடுறவுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் மாவட்டத்தில் அப்பாவினுடைய கிட்னி திருடப்பட்டிருக்கிறது. இந்த நியூஸை வெளியிட்டது news Tamil twenty four into seven channel தான் வெளியிட்டிருக்காங்க. அப்பாவினுடைய வறுமையை பயன்படுத்தி நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பள்ளிப்பாளையம் குமாரபாளையத்தில் சேர்ந்த விசைத்தொழில் தொழிலாளர்களுடைய மூளையை செலவு செஞ்சு உங்களுக்கு கிட்னி கொடுத்தீங்கன்னா நாலு லட்சம் தரோம், அஞ்சு லட்சம் தரோம்னு சொல்லிட்டு ஏழைகளுடைய கிட்னியை சட்ட விரோதமாக அவங்ககிட்ட இருந்து கிட்னியை வாங்கி ஒரு பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு லாபத்துக்கு தனியார் மருத்துவமனைகள் அந்த ஏழைகளுடைய கிட்னியை விற்பனை செய்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்னியை ஒருத்தர் தானம் செய்யணும்னா அரசனுடைய அனுமதி கண்டிப்பாக தேவை. அவங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் அரசுல ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். யார் கிட்னி தரீங்க, என்ன காரணத்துக்காக தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதே போலவே அந்த கிட்னியை டோனர் வந்து டோனர்கிட்ட இருந்து வாங்கி யார் அந்த கிட்னியை பொருத்திக்க போறாங்களோ அவங்களும் அரசிடம் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். அவங்க எங்களுக்கு இந்த மாதிரி என்னுடைய என்னுடைய உடம்புக்கு கிட்னி வேணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல எழுதி கொடுத்துருக்கணும். அதன்படி லிஸ்ட் படி தான் அந்த கிட்னி அரசால் டோனரிலிருந்து மாற்றி கொடுக்கப்படும். அப்படி இருக்கும் பொழுது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனுதாபி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதற்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, எங்களுடைய ஆதரவாளர்கள் யாருமே கிடையாது, எங்களுடைய அனுதாபி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எந்த விஷயத்தில் கேட்டீங்கன்னா, மெத்துல ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு சாதிக் பாட்சா அப்படிங்கிறவர் வெளிநாட்டுக்கு மெத்து கடத்திருந்தாரு. அந்த வழக்குல சொல்லியிருந்தாங்க. அவர் அவருக்கும் எங்களுடைய கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனுதாபி ஆதரவாளர் அது ஒண்ணு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. அதே போலவே இந்த கிட்னி புரோக்கருக்கு என்ன சொல்ல போறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க, இவருக்கும் எங்களுக்கும் கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆவல ஆரவ ஆதரவாளர் அது மட்டும்தான் சொல்ல போறாங்க. அப்படிப்பட்ட ஆதரவாளர் அந்த அவர்களுடைய வறுமை விசைத்தறியினுடைய விசைத்தறி வேலைக்காரனுடைய வறுமை பயன்படுத்தி அவர்களுடைய மூளை செலவு செய்து அவர்களுடைய கிட்னி தனியார் ஆஸ்பத்திரியில் அவர்கள் வந்து கிட்னி எடுக்கப்படுகிறது. அதற்கு அந்த நபருடைய கண்டிப்பா உண்மையான உண்மையான ஆதார் அட்டை வேணும். ஆனால் ஆதார் அட்டையே போலியா தயாரிச்சு அதை கொண்டு போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்து கிட்னி எடுத்துக்கிறாங்க. அப்படி அந்த புரோக்கருக்கு இந்த கிட்னி கொடுக்குறவங்களுக்கு நாலு லட்சம், என்ன புரோக்கருக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தருவாங்க. மீதி அந்த கிட்னியை தனியார் மருத்துவமனை நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் இந்தியாவுடைய சந்தையில விற்பனை விற்கப்படுதா சொல்லிடுறாங்க. அப்படி என்றால் நாலு லட்சம் ரூபாய்க்கு வாங்கின கிட்னியை நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு விற்கிறாங்க. பத்து மடங்கு பதினைந்து மடங்கு லாபம் வச்சுக்கிறாங்க இந்தியாவில் மட்டும். அதே அந்த இந்தியர்களுடைய கிட்னி வெளிநாட்டுக்கு வெளிநாட்டை சேர்ந்த ஒருவருக்கு விற்கணும்னு கேட்டால் இரண்டு இரண்டு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய் அளவுக்கு செலவாகும்னு சொல்றாங்க. இந்த கிட்னியை எக்ஸ்போர்ட் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, சாதிக் பாட்சா அவர்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மெத்தை எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாரு. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனுதாபிகள் இப்ப கிட்னியை எக்ஸ்போர்ட் பண்றாங்களா ஃபாரினுக்கு அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இதை ஒரு தொழில் தான் விட்டு வச்சிருந்தாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அதையும் கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். sendhil balaji அவர்கள், மின்சாரத்துறை துறை அமைச்சர் முன்னாள் sendhil balaji அவர்கள் பதினோரு மணிக்கு தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போடுறாரு. பதினொன்றரை மணிக்கு நீங்க மாட்டு வண்டியில மணல் கடத்தலாம், லாரியிலும் மணல் கடத்தலாம், எவனும் தட்டி கேட்க மாட்டான், தட்டி கேட்டானா ஏன்ட்ட வாங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இரண்டாயிரத்தி பதினொன்னுல தொடங்கப்பட்ட கனிம மல கனிம மணல், சாதாரண மணல், அடுத்தது எம் சாண்டு, பி சாண்டு, இதை எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனுதாபிகள், ஆதரவாளர்கள் வட்டம் மாவட்டம் எல்லாம் கடத்திட்டு இருந்தாங்க. அது போதான்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகள் எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் மக்களுடைய லஞ்சத்தை வாங்கிட்டு தான் அவர்கள் தன் பங்குக்கு திராவிட கடமையை ஆற்றிக்கொள்கிறார்கள். அதை போல காவல்துறையில் சொல்ல வேண்டாம், கீழ்மட்டத்திலிருந்து கடைசி வரலும் லஞ்சம் பரவி கிடைக்குது. அதனுடைய ஒரு விளைவு தான் லாக்அப் டெத் எல்லாம் ஏராளமானவர்கள் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். அடுத்ததாக மாநகராட்சி, நகராட்சியில் டெண்டர், கவுன்சிலர்களுக்கு எல்லாமே வருமானம் வேணும், மேயர் துணை மேயருக்கு வருமானம் வேணும், அதற்காக டெண்டர் இருக்குது. சாலை போறேன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான கோடியை மத்திய அரசுல பணம் வாங்கி அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த நாலரை வருஷத்துல நாலு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி அதை எல்லாமே பங்கு போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க கவுன்சிலர்கள் மா நகராட்சி மாநகராட்சியில. அடுத்ததாக அரசு ஆஸ்பத்திரியில அவ்வளவு நிலையில இருக்கு, மருந்து இல்லை, மாத்திரை பத்தலன்னு இருக்காங்க. அதுலயும் ஆர்டர் போறதுல டெண்டர்ல ஊழல் எடுத்து அதுலயும் ஊழல் பண்ணிடுறாங்க அரசு அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும். அடுத்ததாக வட்ட மாவட்டம்லாம் இது போதான்னு சொல்லிட்டு அந்த டெண்டர்ல எடுத்த வருமானம் போதாதுன்னு சொல்லிட்டு அப்பாவி மக்களுடைய சொத்தெல்லாம் போலி பத்திரம் தயாரிச்சு நில அபகரிப்பில் ஈடுபடுறாங்க. அதற்கு காரணம் நீதிமன்றங்கள். கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் நில அபகரிப்பு வழக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு வழக்கு, பதிவு செய்யப்படாதது ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்கு இருக்கும். இதை எல்லாமே ஆறே மாசத்துல சென்னை சேர்ந்த உயர் நீதிமன்ற நீதிபதி புண்ணியமா ஆறு மாசத்துல விசாரிச்சு ஒன்பதாயிரத்தி ஐநூறு வழக்கையும் அனைத்தும் போலியானவைன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாரு. உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு அப்பீலுக்கு போய் பதினஞ்சு வருஷமா பெண்டிங் இருக்கு. அங்க இருக்கிற கடவுள் நீதிபதிகள் எல்லாமே இந்த வழக்கை இன்னும் விசாரிச்சுட்டே இருக்காங்க விசாரிச்சுட்டே இருக்காங்க. அந்த தைரியத்துல தான் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஆதரவாளர்கள் வட்டம் மாவட்டம் எம்எல்ஏ எல்லாம் தனிநபர்களுடைய சொத்தெல்லாம் அடிச்சு புடுங்கிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம். அடுத்ததாக டாஸ்மாக்ல தலைமை குடும்பம் ஒரு நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு கொள்ளடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே சொல்லுகிறார். அந்த வழக்கை விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தடை போட்டிருக்கிறாரு. அதற்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்ற காரணம், எப்படிங்க ஒரு டாஸ்மார்க் நிறுவனமே ஊழல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தடை போட்டு வச்சிருக்கார். அவருக்கு என்ன ஊதியமாக திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அடுத்ததாக இப்படி தலைமை குடும்பம் எல்லா துறையிலையும் நாலரை வருஷமா அடிச்ச பணத்தை எல்லாம் ஒவ்வொரு வகையில கொடுத்து வெள்ளையாக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு வகை தான் தலைமை குடும்பம் சினிமா தொழில ஈடுபட்டு ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்கிட்டு இருக்காங்க. இப்படி கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாம் மக்களுக்கு தெரியக்கூடாது. அதாவது பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இருண்டு போயிடுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே போல இந்த கொள்ளையெல்லாம் மக்களுடைய காதுக்கு போய் சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக புதிய தலைமுறை, தந்தி டிவி, இப்படி ஒரு ஏழு எட்டு சேட்டலைட் சேனல்களுக்கு பணத்தை கொடுத்து வாய் முழுக்க பணத்தை திணிச்சு இதை வெளியே பேசாத அளவுக்கு முடக்கி வைத்திருக்காங்க. கூடவே டிஜிட்டல் சேனல் அவங்களே பணத்தை கொடு ஒரு பத்துக்கு மே பணத்தை கொடுத்து ஒரு பத்துக்கு மேற்பட்ட டிஜிட்டல் சேனலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தேனாரும் பாலாரும் ஓடுது. ஆனால் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க பொய்யான தகவலை பரப்புறாங்கன்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த கிட்னியை வந்து டொனேஷன் பண்ணவங்களுடைய ஆதார் அட்டையே அதனுடைய விவரமே மாற்றப்பட்டு பிரைவேட் ஆஸ்பத்திரியில் அந்த போலி ஆதார் கார்டை கொடுத்து கிட்னியை கொடுக்க வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இதில் ஈடுபட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சாதாரண ஆள் கிடையாது. பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி. இந்த கல்லூரி உங்களுக்கு யாருக்கும் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கே என் நேருவுக்கு நெருங்கிய சொந்தக்காரருடைய மருத்துவமனை சொல்றது, மருத்துவக் கல்லூரி சொல்றாங்க அவர்களும். அடுத்ததாக ஈரோடு கிட்னி சென்டர், அதற்கடுத்து திருச்சி சித்தார் மருத்துவமனை. இந்த மூணு மருத்துவமனைகள் தான் இந்த சட்டவிரோத கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்ல ஈடுபட்டிருக்கிறதா புகார் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலும், அதாவது சுகாதாரத்துறையும் இந்த மருத்துவ மூணு மருத்துவமனைக்கும் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஒரு சாதாரண மக்களுடைய புகார் என்றாலே எடுத்துக்கொள்ளப்படும். ஆளுங்கட்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்க. முக்கியமான தனலட்சுமி சீனிவாசனுடைய தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி ஈடுபட்டு அப்படிங்கிறதுனால இந்த வழக்கு இத்தோடு இழுத்து மூடப்படும். அதற்கு உண்டான ஆரம்பப்பட்ட பணிகள் எல்லாமே இப்பயே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படிப்பட்ட நிலை தொடர்வதற்கு காரணம் அரசியல்வாதிகள் கிடையாது, காவல்துறை அதிகாரிகள் கிடையாது. பணத்தை கொடுத்தா போதும், நீங்க கேட்கிற தீர்ப்பை தர நீதிபதிகள் இருக்கிறது தான் இதற்கு காரணம். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான அப்பாவினுடைய கிட்னியை திருடி விற்கிறாங்க. அது இப்படிப்பட்ட குற்றத்திற்கு தொண்ணூறே நாள்ல நீதிபதிகள் நினைச்சா விசாரிச்சு இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை தர முடியும், சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு சீல் வைக்க முடியும். இது எதையுமே நீதித்துறை செய்யாது. இதெல்லாம் யார் யார் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்கள தமிழக அரசு பொய்யான வழக்கை போட்டு ஜெயிலில் அடைப்பாங்க. அதுக்கு உறுதுணையாக நீதிபதிகள் இருப்பாங்க. இதுதான் தொடர்கதையாக தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கிலையும் இதுதான் நடக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.